முப்பது அட்டைகளின் மொத்த எடை நூறு கிராம் எனில் அதே அளவுடைய ஐந்து கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இங்க கிராம் கொடுத்துருக்காங்க, கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. இந்த அலகுகளை வந்து நாம ஒரே அலகா மாத்தணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிலோகிராமை நம்ம கிராமா மாத்திக்கலாம். ஒரு கிலோகிராம் ஈக்குவல் டு நமக்கு என்ன? ஒரு கிலோகிராம் ஈக்குவல் டு ஆயிரம் கிராம். இங்க வந்து ஐந்து கிலோகிராம் கொடுத்துருக்காங்களா? ஐந்து கிலோகிராமை கிராமா மாத்தினா என்ன கிடைக்கும்? ஆயிரம் இன்டூ அஞ்சு ஐந்தாயிரம் கிலோகிராம், ஐந்தாயிரம் கிராம்னு கிடைக்குமா? இப்போ இது வந்து கிராமா மாத்திட்டோம். நெக்ஸ்ட் இங்க என்ன கொடுத்து சொல்லியிருக்காங்க? முப்பது அட்டைகளின் மொத்த எடை வந்து நூறு கிராம். முப்பது அட்டையோட எடை வந்து நூறு கிராம்.
நூறு கிராமுக்கு எத்தனை அட்டைகள் இருக்குது? முப்பது அட்டைகள்.
இப்போ ஒரு கிராமுக்கு எத்தனை அட்டை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணணும்? ஒரு கிராமுக்கு எத்தனை அட்டைகள் வரும்னா அப்போ இந்த முப்பதை இந்த நூறால டிவைட் பண்ணணும் அட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்போ முப்பது பை நூறு. அப்போ ஒரு கிராமுக்கு வந்து முப்பது பை நூறு அட்டை இருக்கும். இங்க வந்து எவ்வளவு கிராம் நம்ம கண்டுபிடிக்கணும்? ஐந்தாயிரம் கிராமுக்கு கண்டுபிடிக்கணும். இங்க வந்து ஒரு கிராமுக்கு வந்து முப்பது பை நூறு அட்டைகள். அப்போ ஐயாயிரம் கிராமுக்கு எத்தனை அட்டைகள் அட்டைகள்னா இதை வந்து ஐயாயிரத்தால மல்டிப்ளை பண்ணணுமா? இப்போ இந்த மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? ஐயாயிரம் கிராம் ஈக்குவல் டு முப்பது பை நூறு இன்டூ ஐயாயிரம். இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி ஐநூறு அட்டைகள். இப்போ ஐ ஐயாயிரம் கிராம்ன்றது வந்து அஞ்சு கிலோகிராம் தானே? அஞ்சு கிலோகிராமுக்கு எத்தனை அட்டைகள் இருக்கும்னா ஆயிரத்தி ஐநூறு அட்டைகள் இருக்கும். வந்து ஆப்ஷன் டி ஆயிரத்தி ஐநூறு.